வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள்.
தனது குட்டி நாய் இறந்தது கூட தெரியாமல் அதனை தட்டி எழுப்பும் தாய் நாயின் வீடியோ வெளியாகி அனைவரது நெஞ்சையும் உருக்கியுள்ளது. புதுச்சேரியில் கடந்த சில தினங்களாக நூறு டிகிரிக்கு மேல் வெயில் அடித்து வருகிறது. இதனால் மக்கள் வெளியே வராமல் வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடக்கின்றனர். ஆனால் வன உயிரினங்கள், பறவைகள், செல்ல பிராணிகள் மற்றும் தெருநாய்கள் நீர் மற்றும் உணவு இல்லாமல் பல்வேறு இன்னல்களை சந்தித்து வருகின்றன. சமூக ஆர்வலர்களும் பல்வேறு இடங்களில் தண்ணீர் வைத்து ஐந்தறிவு ஜீவன்களை பாதுகாத்து வருகின்றனர். இந்த சூழ்நிலையில் கடும் வெயில் காரணமாகவும் போதிய உணவு கிடைக்காததால் புதுச்சேரி லாஸ்பேட்டை அரசு மகளிர் பொறியியல் கல்லூரி அருகே ஒரு குட்டி நாய் இறந்து கிடந்தது. இதனை அறியாத அதன் தாய் நாய்க்குட்டி நாயை எழுப்புவதற்கு பல்வேறு முயற்சிகளை செய்தும் அது அசையவில்லை. குட்டி நாயை எழுப்ப தாய் நாயின் பாச போராட்டத்தில் வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வெளியாகி பலரது நெஞ்சங்களையும் உருக்கியுள்ளது. சர்வதேச சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு சைபர் கிரைம் காவல் நிலையம் மற்றும் பிளாஸ்டிக் மறுசுழற்சி செய்யும் தனியார் நிறுவனம் சார்பில் கடற்கரை சாலையில் நடைபெற்ற துப்புரவு பணியினை சைபர் கிரைம் எஸ்பி பாஸ்கரன் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி இணையவழி காவல் நிலையம் மற்றும் பிளாஸ்டிக் மறுசுழற்சி செய்யும் நிறுவனமான கார்னியர் சார்பில் சர்வதேச சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு புதுச்சேரி கடற்கரையில் துப்புரவு பணி இன்று காலை நடைபெற்றது. புதுச்சேரி ஒருங்கிணைப்பாளர் ஜெனிஃபர் ஏற்பாட்டில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சைபர் கிரைம் எஸ்பி பாஸ்கரன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு துப்புரவு பணியினை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் சைபர் கிரைம் இன்ஸ்பெக்டர் கீர்த்தி, இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட சைபர் கிரைம் காவல் நிலைய போலீசார் மற்றும் தனியார் நிறுவன அதிகாரிகள், ஊழியர்கள் கலந்து கொண்டு துப்புரவு பணியில் ஈடுபட்டனர். மேலும் கடற்கரைகளை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும், பிளாஸ்டிக் மாசுபாட்டை குறைக்க வேண்டும் உட்பட விழிப்புணர்வு பொதுமக்களிடையே ஏற்படுத்தப்பட்டது. சென்டாக்கில் நீட் அல்லாத படிப்புகளுக்கு சான்றிதழ் சமர்ப்பிப்பதற்கான கால அவகாசம் ஜூன் பத்தாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் நீட் அல்லாத இளநிலை படிப்புகளுக்கான விண்ணப்பம் சென்டாக் இணையதளம் மூலம் கடந்த மே எட்டாம் தேதி முதல் பெறப்பட்டது. விண்ணப்பிப்பதற்கான கால அவகாசம் மே இருபத்தி இரண்டாம் தேதி வரை வழங்கப்பட்டது. பின்னர் மே முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை கால அவகாசம் நீட்டிக்கப்பட்டது. தற்போது வருவாய்த்துறையில் சான்றிதழ்கள் பெறுவதில் காலதாமதம் ஏற்படுவதை அடுத்து ஜூன் பத்தாம் தேதி வரை சான்றிதழ்கள் அளிக்க கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. இருப்பினும் மே முப்பத்தி ஒன்றாம் தேதிக்கு முன்னதாக சென்டாக் இணையத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட விண்ணப்பங்களை திருத்த அனுமதி இல்லை. சென்டாக்கில் தகுதியான விளையாட்டு வீரர்கள் இடஒதுக்கீடு பெற தகுதியான விளையாட்டுத் துறைகளின் பட்டியல் மத்திய அரசின் உத்தரவுப்படி வெளியிடப்பட்டுள்ளது. இதில் அறுபத்தி ஐந்து விளையாட்டுகள் இடம்பெற்றுள்ளன. புதிதாக சேர்க்கப்பட்ட விளையாட்டுத் துறையின் கீழ் தகுதி பெற்றவர்கள் தங்கள் கோரிக்கையை சென்டாக் போர்ட்டலில் உள்ள தங்கள் தகவல் பலகையில் உள்ள குறை தீர்ப்பு விருப்பத்தின் மூலம் சமர்ப்பிக்கலாம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் பள்ளிகளில் நடைபெற்ற சிறப்பு முகாம்கள் மூலம் பத்தொன்பதாயிரத்து நூற்று தொன்னூற்றி மூன்று சான்றிதழ்கள் மாணவ மாணவிகளுக்கு வழங்கப்பட்டுள்ளதாக மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் தெரிவித்துள்ளார்.
புதுச்சேரி மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், புதுச்சேரியில் சென்டாக் மூலம் பள்ளி கல்லூரிகளில் சேர விரும்பும் மாணவ மாணவிகளுக்கு வருவாய், சாதி உள்ளிட்ட சான்றிதழ்கள் தேவைப்பட்டன. அவை வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை மூலம் வழங்கப்பட்டு வருகின்றன. கடந்த மே பதிமூன்றாம் தேதி முதல் இருபத்தி நான்காம் தேதி வரையில் பல்வேறு பகுதி பள்ளிகளில் முப்பத்தி ஏழு முகாம்கள் நடத்தப்பட்டன. சிறப்பு முகாம்களில் பத்தொன்பதாயிரத்து முன்னூற்று எழுபத்தி எட்டு விண்ணப்பங்கள் பெறப்பட்டிருந்தன. அந்த விண்ணப்பங்களில் பத்தொன்பதாயிரத்து நூற்று தொன்னூற்றி மூன்று விண்ணப்பங்களுக்குரிய சான்றிதழ்கள் வழங்கப்பட்டுள்ளன. விண்ணப்பதாரர்களால் முறையான ஆவண சான்றுகள் கொடுக்கப்படாத நிலையில் கள ஆய்வு செய்து சான்றிதழ்கள் வழங்க முடிவெடுக்கப்பட்டுள்ளது. அதன்படியே முறையான ஆய்வுக்கு பிறகு சான்றிதழ்கள் வழங்கப்பட உள்ளன என குறிப்பிடப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் தொழில்துறை பயிற்சி நிறுவனத்தில் சேர்வதற்கு ஜூன் மூன்றாம் தேதி முதல் விண்ணப்பிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி தொழிலாளர் துறை பயிற்சி பிரிவு இயக்குநர் அலுவலகம் வெளியிட்ட செய்திக்குறிப்பில், புதுவை அரசு தொழிலாளர் துறை பயிற்சி இயக்குநரகம் சார்பில் ஆண்டுதோறும் அரசு தொழிற்பயிற்சி நிறுவனங்கள் மூலம் மாணவ மாணவிகளுக்கு பல்வேறு பிரிவுகளில் தொழிற்பயிற்சிகள் வழங்கப்படுகிறது. இதில் பத்தாம் வகுப்பு பிளஸ் டூ முடித்தவர்கள் தகுதியான பயிற்சியை பெறலாம். புதுச்சேரி, காரைக்கால், மாஹே மற்றும் யானாம் ஆகிய பிராந்தியங்களில் உள்ள அரசு மற்றும் தனியார் தொழிற்பயிற்சி நிறுவனங்களில் ஓராண்டு, இரண்டாண்டு என்சிவிடி மற்றும் எஸ்சிவிடி ஆகிய பயிற்சி பிரிவுகளில் சேர்வதற்கு ஜூன் மூன்றாம் தேதி முதல் இணையதளம் மூலம் விண்ணப்பங்களை பதிவிறக்கம் செய்து விண்ணப்பிக்கலாம். பயிற்சியின் போது மாணவ மாணவிகளுக்கு மாதம் தலா ரூபாய் ஆயிரம் ஊக்கத்தொகை உள்ளிட்ட அரசு திட்டங்கள் வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி பிராந்தியமான ஏனாமில் சூறாவளி காற்றுடன் பெய்த மழையின் காரணமாக பல இடங்களில் நூற்றுக்கும் மேற்பட்ட மரங்கள், விளம்பர பலகைகள் முறிந்து விழுந்துள்ளன. பாதுகாப்பு கருதி ஏனாம் முழுவதும் மின் இணைப்பு துண்டிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி பிராந்தியமான ஏனாம் ஆந்திர மாநிலம் காக்கிநாடா அருகே உள்ளது. கடும் வெப்பத்தின் காரணமாக மக்கள் நான்கு நாட்களாக அவதிப்பட்டு வந்த நிலையில் இன்று திடீரென அதிகாலை நான்கு மணி முதல் பலத்த சூறாவளி காற்றுடன் மழை பெய்தது. இதனால் நூற்றுக்கும் மேற்பட்ட இடங்களில் மரங்கள் முறிந்து விழுந்தன. இதனால் பாதுகாப்பு கருதி அதிகாலையே மின் இணைப்பு துண்டிக்கப்பட்டது. இதனால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டது. மக்களவைத் தேர்தலில் ஏனாம் தொகுதியில் பதிவான வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வைக்கப்பட்டுள்ள டாக்டர் எஸ் ஆர் கே கல்லூரி வளாகத்தை சுற்றி மழைநீர் தேங்கியுள்ளது. பாதுகாப்பு கருதி அவ்வழி சாலை மூடப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் சுமார் ஆயிரத்தி நானூறு ஆண்டு பழமையான பாகூர் ஸ்ரீ மூலநாதர் கோவிலில் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை சுவாமி தரிசனம் செய்தார். புதுச்சேரி பாகூரில் சோழர் காலத்தில் கட்டப்பட்ட ஆயிரத்தி நானூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த வேதாம்பிகை சமேத ஸ்ரீ மூலநாதர் திருக்கோவில் உள்ளது. இக்கோவில் இன்று காலை தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை சிறப்பு வழிபாடு நடத்தி சுவாமி தரிசனம் செய்தார். மேலும் திருக்கோவிலில் வரலாறு குறித்து ஆலய அர்ச்சகர்கள் சங்கர், பாபு ஆகியோர் விளக்கி கூறினார். மேலும் இக்கோவிலில் மூலநாதர், கணபதி, முருகன், நவகிரகங்கள், துர்க்கை, பைரவர், பொங்கு சனி பகவான், சண்டிகேஸ்வரர் உள்ளிட்ட தெய்வங்களை பற்றியும் எடுத்து கூறினார்கள். பின்னர் பால விநாயகருக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. பின்னர் அங்கே நூற்றி எட்டு தேங்காய்கள் உடைத்து பக்தியுடன் அண்ணாமலை சுவாமி தரிசனம் செய்தார். பின்னர் கோவில் வளாகத்தை சுற்றியுள்ள பரிவார மூர்த்திகளை வலம் வந்து சுவாமி தரிசனம் செய்தார்.
வில்லியனூரில் ஆக்கிரமிப்பை அகற்ற வியாபாரிகள் எதிர்ப்பு தெரிவித்தனர். சமரசம் செய்து வைத்தார் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா. வில்லியனூர் வருவாய்த்துறை மற்றும் பொதுப்பணித்துறை சார்பில் வில்லியனூர் மாட வீதிகளில் சாலையை ஆக்கிரமித்து வைக்கப்பட்டிருந்த கடைகள் விளம்பர பேனர்களை துணை ஆட்சியர் சோமசேகர் அப்பாராவ் தலைமையில் அதிகாரிகள் நேற்று முன்தினம் முதல் அகற்றி வருகின்றனர். இன்று மூன்றாவது நாளாக ஆக்கிரமிப்பு அகற்றும் பணி தொடர்ந்தது. அப்போது வியாபாரிகள் அதிகாரிகளை முற்றுகையிட்டு ஆக்கிரமிப்பை அகற்றுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்தனர். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான ராசிவா முற்றுகையில் ஈடுபட்டிருந்த வியாபாரிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார். அப்போது போதிய கால அவகாசம் கொடுக்காமல் ஆக்கிரமிப்பை அகற்றுவதால் வியாபாரம் பாதிப்பதாக புகார் தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து பொதுப்பணித்துறை சாலைகள் மற்றும் கட்டிடங்கள் துறை உதவி பொறியாளர் தலைமையிலான அதிகாரிகளிடம் வியாபாரிகளின் கோரிக்கையை பரிசீலித்து அவர்களுக்கு போதிய கால அவகாசம் கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அதற்கு அதிகாரிகளும் மேலதிகாரிகளிடம் கலந்து பேசி பதிலளிப்பதாக தெரிவித்தனர். அதன் பின்னர் வியாபாரிகள் கலைந்து சென்றனர். புதுச்சேரியில் அரசு துறைகளில் முன்மாதிரியாக கடைநிலை ஊழியர்களுக்கு பணி நிறைவு பாராட்டு விழா நடத்திய ஆதிதிராவிடர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவனின் செயல்பாடு பல்வேறு தரப்பினரிடையே வரவேற்பையும் பாராட்டையும் பெற்றுள்ளது. புதுச்சேரி அரசு துறைகளில் பணியாற்றும் அதிகாரிகள் மற்றும் இரண்டாம் கட்ட ஊழியர்களுக்கு மட்டுமே துறை சார்பில் பணி நிறைவு பாராட்டு விழா நடத்தப்படுவது வழக்கம். இந்த நிலையில் புதுச்சேரி அரசு ஆதிதிராவிடர் நலம் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையில் பணியாற்றிய கடைநிலை ஊழியர்களுக்கு பணி நிறைவு பாராட்டு விழா நடத்தி அசத்தியிருக்கிறார் அதன் இயக்குநர் இளங்கோவன். புதுச்சேரி அரசு ஆதிதிராவிடர் நலத்துறை சார்பில் கடந்த முப்பது ஆண்டுகளுக்கும் மேலாக சமையல் கலைஞராக பணிபுரிந்த சுகுணாவிற்கு வில்லியனூர் கண்ணகி பெண்கள் விடுதியிலும் மற்றும் முப்பத்தி ஐந்து ஆண்டுகளாக பணிபுரிந்த ஊழியர் குப்பனுக்கு பாகூர் பெண்கள் விடுதியிலும் பணி நிறைவு பாராட்டு விழா மேற்கூறிய இரண்டு இடங்களில் நடைபெற்றது. விழாவில் ஆதிதிராவிடர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு ஊழியர்களுக்கு சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்து அவர்களது தன்னலமற்ற சேவையை பாராட்டினார். தொடர்ந்து விழாவில் பேசிய இயக்குநர் இளங்கோவன், ஒவ்வொரு அரசு துறைகளிலும் கடைநிலை ஊழியர்களின் பங்கு மிக முக்கியமானது என்றும் அதனை சரியாகவும் நேர்மையாகவும் செய்தால் துறை வளர்ச்சி அடையும் என்றும் அரசு துறைகளை நாடும் பொதுமக்கள் முதலில் கடைநிலை ஊழியர்களை தான் சந்திக்கிறார்கள் என்றும் எனவே கடைநிலை ஊழியர்களும் பாராட்டுக்குரியவர்களே என்றார். அரசு துறைகளில் பணியாற்றி ஓய்வு பெறும் கடைநிலை ஊழியர்களுக்கும் பணி நிறைவு பாராட்டு விழா நடத்த துறை அதிகாரிகள் முன்வர வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்தார். இந்த நிகழ்ச்சியில் ஆதிதிராவிட நலத்துறை அதிகாரிகள், ஊழியர்கள் மற்றும் ஓய்வு பெற்ற ஊழியர்களின் குடும்பத்தினர் கலந்து கொண்டனர். காரைக்காலில் போக்குவரத்து துறை சார்பில் பள்ளி மற்றும் கல்லூரி வாகனங்களை மாவட்ட ஆட்சியர் மணிகண்டன் ஆய்வு செய்தார். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் இந்த மாதம் பன்னிரெண்டாம் தேதி பள்ளிகள் திறக்க இருப்பதால் இன்று போக்குவரத்து துறை சார்பில் தனியார் பள்ளி மற்றும் கல்லூரி வாகனங்களை ஆய்வு செய்யும் பணி தொடங்கியது. இதில் மாவட்டத்தில் உள்ள நூற்றி எழுபத்தி ஐந்து தனியார் பள்ளி கல்லூரி வாகனங்களை காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் மணிகண்டன் தலைமையில் போக்குவரத்து துறை அதிகாரிகள் வாகனங்களை ஆய்வு செய்து அதில் சான்றிதழ் அடங்கிய ஸ்டிக்கர் ஒட்டப்பட்டது. இந்த வாகனங்கள் ஆய்வு செய்யும் முகாம் இன்று மற்றும் நாளை நடைபெற உள்ளது.
மேலும் பள்ளி மற்றும் கல்லூரி வாகன ஓட்டுநர்களுக்கு தீயணைப்பு துறை சார்பில் வாகனங்களில் விபத்து ஏற்பட்டால் அவைகளை எதிர்கொள்வது மற்றும் பாதுகாப்பு குறித்து பயிற்சி வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் போக்குவரத்து காவல்துறை, தீயணைப்பு துறை மற்றும் போக்குவரத்து துறை அதிகாரிகள் ஆய்வின் போது உடனிருந்தனர். புதுச்சேரி உருளையன்பேட்டை முல்லை நகர் மலர் வீதியில் அனுமதியின்றி இயங்கி வந்த தங்கும் விடுதியை காவல்துறையினர் காலி செய்து சுற்றுலா பயணிகளை வெளியேற்றியது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி இன்று மிகப்பெரிய சுற்றுலா தலமாக விளங்கி வருகிறது. இங்கு தமிழகம், ஆந்திரா, கேரளா, பெங்களூர் உள்ளிட்ட இந்தியா முழுவதும் உள்ள அண்டை மாநிலங்களை சேர்ந்த சுற்றுலா பயணிகளும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளும் தொடர்ந்து வருகை புரிவதால் வார இறுதி நாட்களில் தங்குவதற்கு விடுதிகள் கிடைப்பது என்பது மிகவும் சிரமமாக இருக்கும். எனவே பலர் சட்டவிரோதமாக அரசு அனுமதி பெறாமல் அபார்ட்மெண்ட் மற்றும் வீடுகளை தங்கும் விடுதிகளாக வாடகைக்கு விட்டு வருகின்றனர். அதன்படி புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதிக்குட்பட்ட முல்லை நகர் மலர் வீதி பகுதியில் உள்ள அபார்ட்மெண்ட் ஒன்றில் அண்டை மாநிலங்களை சார்ந்த சுற்றுலா பயணிகள் அடிக்கடி வந்து செல்கின்றனர். இந்நிலையில் அந்த அபார்ட்மெண்டில் உள்ள மூன்று வீட்டை வாடகைக்கு எடுத்து கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட ஆண்கள், பெண்கள் என சுற்றுலா பயணிகளை தங்க வைத்துள்ளனர். இவர்கள் குடியிருப்பு பகுதிகள் நிறைந்த அந்த தெருவில் முகம் சுளிக்கும் வகையில் அரைகுறை ஆடை அணிவதோடு மது அருந்துவதும் புகைப்பிடிப்பதும் பெண் மற்றும் ஆண் நண்பர்களுடன் வீதியில் கும்மாளம் அடித்துள்ளனர். இதனை கண்ட அப்பகுதி குடியிருப்பு வாசிகள் நேரடியாக சென்று அபார்ட்மெண்ட்டை சுற்றுலா விடுதியாக மாற்றிய உரிமையாளரிடம் இங்கு சுற்றுலா விடுதி நடத்த அனுமதி பெற்றுள்ளீர்களா என கேட்டனர். அதற்கு விரைவில் அனுமதி பெற்று விடுவோம் என்று கூறியுள்ளார். இதுகுறித்து உடனடியாக உருளையன்பேட்டை காவல்துறைக்கு போன் மூலம் குடியிருப்பு சங்க நிர்வாகிகள் புகார் அளித்தனர். புகாரின் அடிப்படையில் அங்கு வந்த உருளையன்பேட்டை காவல்துறையினர் விடுதியில் தங்க வைத்து அனைத்து சுற்றுலா பயணிகளையும் உடனே காலி செய்ய வைத்தனர். மேலும் அனுமதி இல்லாமல் தங்கும் விடுதி நடத்தியவரை எச்சரித்தனர். இதுகுறித்து குடியிருப்பு நல சங்க நிர்வாகிகள் கூறும் பொழுது, தங்கும் விடுதி நடத்த அரசு பல்வேறு விதிமுறைகள் விதித்த போதிலும் பலர் முறைகேடாக சட்டவிரோதமாக இத்தகைய செயல்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இவர்கள் மீது அரசு உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டனர். புதுச்சேரி மடுகரை திரௌபதி அம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற தீமிதி திருவிழாவில் பக்தர்கள் தீமிதித்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். நெட்டப்பாக்கம் கொம்யூன் மடுகரை திரௌபதி அம்மன் கூத்தாண்டவர் ஆலயத்தில் தீமிதி திருவிழா சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக மாரியம்மன் பிடாரியம்மனுக்கு சாகை வார்த்தல் நிகழ்ச்சி, பக்காசுரனுக்கு சோறு போடுதல், அர்ஜுனன் திரௌபதி அம்மன் திருக்கல்யாணம், கூத்தாண்டவர் திருக்கல்யாணம் மற்றும் கூத்தாண்டவர் தேரோட்டம் ஆகியன நடைபெற்றது. முக்கிய நிகழ்வாக கிரக புறப்பாடு நடைபெற்று தீமிதி திருவிழா நேற்று மாலை நடைபெற்றது. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தீமிதித்து தங்கள் நேர்த்திக் கடனை செலுத்தினர். இவ்விழாவில் புதுவை மாநில காங்கிரஸ் தலைவர் வைத்திலிங்கம் எம்பி, துணை சபாநாயகர் ராஜவேலு ஆகியோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இரவு அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் பகவான் கிருஷ்ணர், அர்ஜுனன், திரௌபதி வீதி உலா நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.